எல்லாருக்கும் வணக்கமுங்க. நான் கொடுமுடி பஞ்சகவ்ய சித்தர் டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. நம்ம வந்து முத முதல்ல தொண்ணூற்றி எட்டில் வந்து பஞ்சகவ்யத்தை விவசாயத்தை கொண்டு வந்தவங்க. அதுக்கு முதல்ல வந்து கோயிலில் சிவராத்திரிக்கு விரதத்துக்கெல்லாம் பிரசாதமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் கிரகப்பிரவேசம், பூணூல் கல்யாணம் அதுக்கெல்லாம் வந்து அதை பிரசாதம் கொடுப்பாங்க. பயன்பாட்டுக்கு முத முதல்ல தொண்ணூற்றி எட்டில் கொண்டு வந்தவங்க. தொண்ணூற்றொம்பதில் அதை கால்நடைகள் பயன்படுத்தணும். ரெண்டாயிரத்துலேருந்து மனிதர்களுக்கு கொடுக்குறோம். எல்லா வியாதிகளுக்குமே, புற்றுநோய் முதற்கொண்டு எல்லா வியாதிகளையும் கொடுக்குறோம். இப்போ வந்து இது உலகம் பூரா எல்லா பக்கம் விவசாயிகளுக்கு உபயோகப்படுத்துகிறாங்க. அப்புறம் கால்நடைகளுக்கும் உபயோகப்படுத்துகிறாங்க. அப்புறம் மீன் பண்ணை, இது கோழி பண்ணை, இறால் பண்ணை எல்லாத்துலேயும் உபயோகப்படுத்துகிறாங்க. அப்புறம் மனுஷனுக்கு எல்லா வியாதியும் கொடுக்குறோம். அதாவது இது வந்து உங்களுக்கு செடி கொடிகள், கால்நடைகள், மனிதர்கள் மூணு மூணு இதுலேயுமே உபயோகமாகுதுங்க. விளைச்சல் நல்லா விளைச்சல் கொடுக்குது, அது பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம எல்லா விவசாயிகளும் கொண்டு போய் சேர்த்தோம்னு நம்மள இருந்த போதெல்லாம் இந்த இந்தியா பூரா சுற்றி இருக்கிறோம். எல்லா பத்திரிகை, டிவி, இது வீடியோ சேனல் எல்லாத்துலேயும் போடுறாங்க. நல்லா வேகமாக பரவிட்டு வந்திருக்குது. இதை வந்து இப்போ அடுத்த இதுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம ஈரோட்டில் வருகின்ற பிப்ரவரி பதினஞ்சு பதினாறாம் தேதியில டெக்ஸ் வேலியில் அங்கே வந்து ஒரு பெரிய மாநாடு நடத்துகிறாங்க. இயற்கை விவசாய மாநாடு, உணவு பாதுகாப்பு மாநாடு. நம்ம வந்து உணவு வந்து பாதுகாப்பு முக்கியம். உணவில் வந்து விஷம்லாம் இருக்கிறனால தான் இப்போ எல்லா வியாதியிலும் வருது. புற்றுநோய் மட்டும் இல்லைங்க, இருதய வியாதிகள், சர்க்கரை வியாதி, ப்ரெஷரு, அப்புறம் மூட்டு வலி, அப்புறம் உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருக்குது. ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா பிரசவ மருத்துவமனை தான் இருக்குது. இப்போ எங்கே பார்த்தாலும் மக மகப்பேறு மருத்துவமனை இப்பெல்லாம் கருத்தரித்தல், செயற்கை கருவூட்டல் மருத்துவமனை தான் எல்லா பக்கம் இருக்குது. இன்ஃபர்டிலிட்டி சென்டர்னு போட்டிருக்காங்க, எல்லா பக்கம் இருக்குது, நிறையா இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்ம உணவு வந்து விஷமானதான். எல்லாத்துக்கும் மருந்து அடிக்கிறாங்க, எல்லாத்துக்கும் கெமிக்கல் போடுறாங்க, எல்லாம் விஷமாயிருது. முதல் நாள் மருந்து அடிக்க அடுத்த நாள் கொண்டு வராங்க சந்தைக்கு, பல பலன் இருக்குங்கிறாங்க. ஒரு சின்ன சொத்தை, ஒரு சின்ன ஓட்டை இருந்தால் அது மருந்தடிக்காம இருந்தால் ஓட்டை இருக்கு, கீரையில் இருக்குது, அது இருக்கக்கூடாதுங்கிறாங்க மக்கள். சினிமா கறி மாதிரி மேக்கப் போட்டு பல பலன் இருக்கும்னு நினைக்கிறாங்க. அது வந்து நமக்கு ஆகாது. இயற்கை விவசாயத்தில் விளையிற பொருள்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. சமையலுக்கு நல்லா இருக்கும், அப்புறம் ருசி நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு மேலே எது வேறு எதுவும் இதுக்கு ஈடாகாதுங்க. அதனால் இந்த மாநாட்டுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே இயற்கை விவசாயிகள் ஆர்வம் உள்ளவர்கள் மற்றவங்க எல்லாருமே இதுக்கு வந்து கலந்துக்கிட்டு இந்த இயற்கை விவசாயத்துக்கும் நமது உணவு பாதுகாப்புக்கும் நீங்கள் எல்லோருமே ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.